அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அதிக அளவிலே அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகளை சந்தித்த கட்சி எந்த கட்சி என்று கேட்டால் எல்லோருக்கும் தெரியும், நாம் தமிழர் கட்சி தான் என்று. அது மட்டுமல்லாமல் ஒரு அரசியல் கட்சியின் மீது, ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் மீது அளவு கடந்த அவதூறுகள், தனி மனித தாக்குதல்கள் தொடுக்கப்படுகிறது என்றால் அதுவும் சமீப காலமாக அண்ணன் seeman அவர்கள் மீதுதான் என்பதும் தெரியும். 2024 இந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பிருந்தே நாம் தமிழர் கட்சி மீதான அவதூறு பரப்புரைகள், அடக்குமுறை, ஒடுக்குமுறைகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டது. எப்படியாவது நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தலில் பெற்ற அந்த 7 விழுக்காடு வாக்குகளை விட குறைவான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற வேண்டும் என்பதற்காக நிறைய வேலை திட்டங்கள் எல்லாம் நடத்தப்பட்டது. நிறைய வேலை திட்டங்கள் இருந்தாலும் ஒரு சில மிக முக்கியமான வேலை திட்டங்கள் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத கட்சி, அது ஒரு பயங்கரவாத கட்சி என்கிற ஒரு தோற்றத்தை மக்கள் மத்தியிலே உருவாக்கி விடலாம், கட்சியை தடை செய்யலாம் என்கிற ரீதியில் NIA சோதனை எல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய இல்லங்களில் நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து அந்த சோதனை என்ன ஆனது என்பது எல்லோருக்குமே தெரியும். அது ஒரு புறம் இருக்க, நாம் தமிழர் கட்சியை தேர்தல் காலத்தில் முடக்கி விடலாம் என்பதற்காக மிக சிறப்பான ஒரு வேலை செஞ்சாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சியிடமிருந்து பறிக்கப்பட்டது. பறிக்கப்பட்டு அந்த சின்னத்தை புதிதாக வந்த கட்சிகளுக்கு கொடுத்தார்கள். அந்த கட்சிகள் தேர்தலில் போட்டியிட்ட செய்திகள் எல்லாமே நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு புறம் இருக்க, ஆனால் seeman அவர்களுக்கு எதிரான பரப்புரைகள், எப்போதுமே ஆனால் seeman அவர்களுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் பரப்புரைன்னா அவ்வளவு அவதூறு பரப்புரைகள், தனி மனித தாக்குதல்கள், அவருடைய குடும்பத்தை விமர்சனம் செய்வது என்று சொல்லி உளவியல் ரீதியாக ஒரு தாக்குதலை நாம் தமிழர் கட்சி மீது அண்ணன் seeman அவர்கள் மீது தொடுக்கலாம் என்று சொல்லி வழக்கம் போல் செய்வதனே. அது இந்த முறை என்ன செய்தார்கள் என்றால், விஜயலட்சுமி அவர்களை அழைத்து வந்து அவருக்கு அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராக பேச வைத்து புகார் கொடுக்க வைத்தது, அண்ணன் seeman அவர்கள் காவல் நிலையத்தில் ஆஜரானது. இந்த செய்திகள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியை ஒரு தவறான ஒரு கட்சி போன்று மக்கள் மத்தியிலே கட்டமைத்து விடலாம் என்பதற்காக இந்த வேலைகள் எல்லாமே திட்டமிட்டு நடத்தப்பட்டது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு. இவ்வளவு வேலைகள் செய்தவர்கள் தேர்தல் நேரத்தில் என்ன செய்தார்கள்? தேர்தல் நேரத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் மீது வரைக்கும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டங்களில் எல்லாம் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த செய்திகள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் கடந்த சட்டமன்ற தேர்தலை விட நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் குறைவான வாக்குகள் தான் பெறும் என்கிற கருத்துருவாக்கத்தை ஊடகங்கள் மூலமாக செய்தார்கள். சில ஊடகங்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு 3 விழுக்காடு 4 விழுக்காடு வாக்குகள் தான் கிடைக்கும் என்றெல்லாம் பேசிய ஊடகங்கள் எல்லாம் இருந்தது. இது எல்லாவற்றையும் தாண்டி தான் இந்த அடக்குமுறை, ஒடுக்குமுறை, ஊடக கருத்துருவாக்கங்கள் இது எல்லாவற்றையும் கடந்துதான் நாம் தமிழர் கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டது. எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தனித்து போட்டியிட்டு நாம் தமிழர் கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒரு மடங்கு அதிகமான வாக்குகளை பெற்று 8 விழுக்காடு வாக்குகளை கடந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுத்தது. நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுத்த கணத்திலிருந்து இப்போது வரைக்கும் முன்பு எப்போதும் இல்லாததை விட அதிக அளவிலே நாம் தமிழர் கட்சி மீதான அவதூறுகளும் நாம் தமிழர் கட்சி குறித்த தவறான கருத்துருவாக்கங்களும் செய்யப்பட்டு வருகிறது. ஊடகங்கள் அதிக அளவிலே வேலை செய்து வருகிறது. நீங்கள் கடந்த சில மாதங்களாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன செய்தி அதிக அளவிலே பேசுபொருளாக இருக்கிறது என்றால், நாம் தமிழர் கட்சி எத்தனையோ போராட்டங்களில் மக்களோடு மக்களாக களத்தில் போய் நிற்கிறது, அதை பற்றியெல்லாம் செய்திகள் வராது. ஆனால் seeman அவர்கள் எவ்வளவோ நாசகர திட்டங்களை பற்றியெல்லாம் எதிர்த்து பேசுகிறார். இந்த மண்ணின் மக்களினுடைய பிரச்சனைகளை பற்றி, சூழலியல் சார்ந்து இன்னும் எத்தனையோ சிக்கல்களை குறித்தெல்லாம் பேசுகிறார். அதெல்லாம் செய்திகளாக வராது. ஆனால் எந்த ஊடகத்தை பார்த்தாலும் கடந்த சில மாதங்களாக நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் கூண்டோடு வெளியேறுகிறார்கள். 100 பேர் வெளியேறுகிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் அந்த மாவட்டத்திலிருந்து 100 பேர் வெளியேறாங்க, இந்த மாவட்டத்திலிருந்து 200 பேர் வெளியேறாங்க, திமுகவில் போய் இணைகிறார்கள், தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைகிறார்கள் என்று சொல்லி நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட முடிந்து போய்விட்டது என்கிற ரீதியில் ஊடகங்கள் செய்திகளை கட்டமைக்க ஆரம்பிக்கிறது. எதற்காக ஊடகங்கள் இந்த வேலை செய்கிறாங்க அப்படின்னா, அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தல், அந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். 2016 1 விழுக்காடு வாக்கில் இருந்த நாம் தமிழர் கட்சி 4 விழுக்காடாக, 7 விழுக்காடாக மாறி 8 விழுக்காடு வாக்குகளை வாக்குக்கு பணம் கொடுக்காமல், எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தனித்து நின்று பெற்று அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி ஒவ்வொரு தேர்தலிலும் முன்னேறி வரக்கூடிய நாம் தமிழர் கட்சி 26 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது அவர்களுக்கு தெரியும். அப்போ எப்படியாவது இந்த முறையாவது நாம் தமிழர் கட்சியை நம்ம வீழ்த்தி விட வேண்டும், எதிர் கருத்துருவாக்கங்களை செய்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான எதிர்மறை கருத்துக்களை உருவாக்கி நாம் தமிழர் கட்சியா அது கட்சியே இல்லை, கூடாரம் காலியாகிவிட்டது என்கிற ஒரு தோற்றத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா ஜெயிக்கிற கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய மனநிலையில் தான் பெரும்பாலான மக்கள் இருக்கிறார்கள். அந்த மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவதிலிருந்து அந்த மக்களை நம்ம வந்து விலக்கிட்டு வந்துடலாம் என்பதற்காக திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சி கலைந்து விட்டதாக, கட்சி உடைந்து விட்டதாக, கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே வெளியேறி கொண்டிருப்பது போன்று தவறான செய்திகளை வெளியிட்டு வர்றாங்க. நீங்கள் சில மாவட்டங்களிலெல்லாம் நாகப்பட்டினத்தில் வந்து 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறினார்கள் என்று செய்தியெல்லாம் வெளியிட்டார்கள். ஆனால் அந்த இடத்தில் அந்த அவர்கள் வெளியிட்ட அந்த புகைப்படத்திலாக இருக்கட்டும், அந்த செய்தியிலாக இருக்கட்டும், ஒருத்தர் கூட அதிகாரப்பூர்வமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறவில்லை என்பதுதான் உண்மை. இதே போன்று பல மாவட்டங்களில் இன்னும் சில இடங்கள்ல என்ன நடக்குது, ஏதோ ஒருத்தர் 2 பேர் கட்சியிலிருந்து வெளியேறி இருப்பார்கள், இல்லை கட்சியால் வெளியேற்றப்பட்டிருப்பார்கள். செய்தி எப்படி வெளியாகும்? 100 பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி திமுகவில் இணைந்தார்கள், நாம் தமிழர் கட்சி கூண்டோடு காலியாகிறது என்று சொல்லி தினம் ஒரு கூண்டு நாம் தமிழர் கட்சியிலிருந்து காலியாவது போன்ற செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. நாங்கள் என்ன கூண்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம்? எந்த ஊடகத்தை பாருங்க, நாம் தமிழர் கட்சி கூண்டோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் வெளியேறுகிறார்கள் என்று சொல்லி செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியினுடைய கூடாரம் காலியாகிறதா, கட்சியிலிருந்து நிர்வாகிகள் வெளியேறுகிறார்களா, கட்சி பின்னடைவை நோக்கி போய்கொண்டிருக்கிறதா என்று கேட்டால், உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி கூடாரம் காலியாகிறதா, கட்சி வலுவிழந்து வருகிறதா என்று பார்த்தால் அதற்கு மிகச் சிறப்பான சரியான சான்று கடந்த மாவீரர் நாள் என்று கூடிய கூட்டம். முன்பு நடக்கக்கூடிய மாவீரர் நாளுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் கூடுமோ அதே அளவுக்கான கூட்டம், இன்னும் சொல்லப்போனால் அதை விட அதிக அளவிலான கூட்டம் என்று சொல்லலாம். கடந்த மாவீரர் நாளில் கூடியது சென்னை மதுராந்தகத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடந்த கூட்டத்தில். அப்போ இவர்கள் இவ்வளவு நாளும் போலியாக கட்டமைத்து வந்த அந்த பிம்பம், அந்த தவறான கருத்துருவாக்கம் அத்தனையும் நாம் தமிழர் கட்சி கூட்டிய ஒற்றை கூட்டத்தில் உடைந்து நொறுங்கி போயிருக்கிறது. ஆனாலும் இவர்கள் விடுவதாக இல்லை. அடுத்த சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது வரைக்கும், தேர்தல் நடைபெறுகிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி குறித்த எதிர்மறையான செய்திகளை எல்லாம் திட்டமிட்டு இவர்கள் செய்யத்தான் செய்வார்கள். இப்போ என்னன்னா, விஜய் அவர்களுடைய அரசியல் வருகைக்கு பிறகு என்ன கருத்துருவாக்கத்தை செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் எல்லாம் வெளியேறி விஜய் அவர்களுடைய கட்சியில் செல்கிறார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தமிழக வெற்றி கழகம் ஏற்படுத்தி விட்டதாக ஒரு கருத்துருவாக்கத்தை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். அது திட்டமிட்டு சில ஊடகங்கள் எல்லாம் வெளிப்படையாகவே அந்த வேலையை செய்கிறாங்க. ஏற்கனவே இந்த கருத்துருவாக்கங்களை எல்லாம் நம்ம வந்து உடைத்து நொறுக்கிவிட்டாலும் வருகிற 29ஆம் தேதி இவர்களுடைய அத்தனை கருத்துருவாக்கங்களும் உடைந்து நொறுங்கி தூள் தூளாக போக இருக்கிறது. மிகச்சிறப்பான மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் முன்னெடுக்க அறிவுறுத்தி உள்ளார். வருகிற 29ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் 1000 இடத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் நடத்தப்பட இருப்பதாக அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறை இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமை முன்னெடுக்கிறது. இளைஞர் பாசறையோடு சேர்ந்து மகளிர் பாசறையும் மாணவர் பாசறையும் கூடுதலாக இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமை முன்னெடுக்க இருக்கிறார்கள். 234 தொகுதி, ஒரு தொகுதியில் குறைந்தபட்சம் 5 இடங்களில் உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் நடத்த வேண்டும் என்பதுதான் திட்டம். கூடுதலாக அதிகப்படியான இடங்களில் உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் நடக்க இருக்கிறது. 1000 இடங்களில் என்று இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தாலும் 1000 அல்ல, அதை விட அதிகமான இடங்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் 29ஆம் தேதி நடைபெற போகிறது. லட்சக்கணக்கான இளைஞர்கள், லட்சக்கணக்கான புதிய நபர்கள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி படையெடுக்க காத்திருக்கிறார்கள் வருகிற 29ஆம் தேதி. நிறைய பேர் உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியில் எப்படி இணைவது என்று தெரியாமல் இன்னமும் நிறைய பேர் இருக்கலாம் செய்கிறாங்க. எப்படி இணைவது, கட்சியின் மீது ஆர்வமாக இருக்கிறோம், கட்சியினுடைய கருத்துகள், கட்சியினுடைய கருத்தியல் கோட்பாடுகள் எல்லாம் பிடித்திருக்கிறது, அண்ணன் seeman அவர்களுடைய பேச்சுக்களை எல்லாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம், ஆனால் கட்சியில் எப்படி இணைவது என்று தெரியவில்லை என்று சொல்லி நிறைய பேர் நம்மகிட்ட களத்தில் நம்ம வந்து களத்தில் செல்கிற போது கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருந்து வருகிறது. அவர்கள் எல்லோரையும் நாம் தமிழர் கட்சிக்குள் இணைத்து கட்சியினுடைய உறுப்பினர்களாக, கட்சியினுடைய நிர்வாகிகளாக மாற்றக்கூடிய ஒரு வேலையை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் 1000 இடங்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற இருக்கிறது. இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் என்பது ஏதோ இவர்கள் இந்த கட்டமைப்பை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா, இந்த கட்டமைப்பை எல்லாம் உடைப்பதற்காக என்று கேட்டால் இவர்களுடைய கட்டமைப்பு, இவர்களுடைய போலியான பிம்பங்களை உடைப்பதற்காக அல்ல. நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த முன்னெடுப்பு என்பது வருகிற சட்டமன்ற தேர்தலை கணக்கில் கொண்டு ஆனால் seeman அவர்களுடைய நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு திட்டம் எவ்ரி பூத் 10 யூத், அதாவது ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் 10 இளைஞர்கள். இந்த 10 இளைஞர்களை ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் நாம் எப்போது நியமிக்கிறோமோ அப்போது அதிகாரம் நம்முடைய கைகளில் வரும் என்பதுதான் நம்ம seeman அவர்களுடைய திட்டம், அவருடைய இலக்காக தொடர்ந்து இருந்து வருகிறது. அதை மெல்ல மெல்ல நம்ம வந்து பூர்த்தி செய்து தான் வருகிறோம். ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நாம் தமிழர் கட்சியினுடைய கட்டமைப்பை விட இப்போது கடந்த 2 ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களுடைய அந்த பயணம் இருக்கிறது இல்லையா, மாவட்ட வாரியாக நிர்வாகிகளை சந்தித்து கட்சியினுடைய உட்கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கான அந்த பயணம், அந்த பயணத்திற்கு பிறகு கட்சியினுடைய உட்கட்டமைப்பு மிகப்பெரிய அளவில் வலிமை ஆகியிருக்கிறது, வலுவடைந்திருக்கிறது. அந்த உட்கட்டமைப்பை மேலும் வலிமைப்படுத்துவதற்காகத்தான் புதிய நபர்களை கட்சியில் இணைத்து கூடுதலாக உட்கட்டமைப்பை வலிமைப்படுத்தும் விதமாகத்தான் இந்த 1000 இடங்களில் உறுப்பினர் சேர்க்கை முகாம்களை நாம் தமிழர் கட்சி நடத்த இருக்கிறது. இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம்களில் நீங்கள் எல்லோரும் கட்சியில் இணைய வேண்டும் என நினைக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே நீங்கள் இணையலாம். அந்த ஒரு தொகுதியில் 5 இடங்கள் குறைந்தபட்சம் முக்கியமான பகுதிகள் எல்லா இடங்களிலும் உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் நடத்தப்பட இருக்கிறது. எல்லோரும் போய் அந்தந்த இடங்களில் உங்களுடைய பகுதிகளில் நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்களாக இணைந்து கொள்ளலாம், கட்சியிலும் நிர்வாகிகளாக இணைந்து பணியாற்றலாம். இந்த அறிவிப்பு இதுவரை எத்தனை ஊடகங்களில் செய்தியாக வெளியாகி இருக்கிறது? பிரதானமான அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், எத்தனை ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது? நாம் தமிழர் கட்சி 29ஆம் தேதி 1000 இடங்களில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்த இருக்கிறது என்கிற செய்திகளை, நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? கட்சியிலிருந்து கூண்டோடு நிர்வாகிகள் வெளியேறினார்கள் என்று சொல்லி தினம் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? பொய்யான போலியான செய்திகளை எல்லாம், அந்த செய்திகளை வெளியிடக்கூடிய ஊடகங்களில் எத்தனை ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கக்கூடிய இந்த நிகழ்வை குறித்த செய்திகளை வெளியிட்டது? வெளியிட மாட்டார்கள். இப்போ தெரியுதா இவர்களுடைய அஜெண்டா என்ன, இவர்களுடைய நோக்கம் என்ன என்று? இவர்கள் என்ன அஜெண்டாவை வைத்து என்ன நோக்கத்தை வைத்து செயல்பட்டாலும் நாம் தமிழர் கட்சியை ஒரு அடி கூட இவர்களால் பின்னோக்கி இழுக்க முடியாது. 29ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் முடிந்ததும் லட்சக்கணக்கான நபர்கள் புதிதாக நாம் தமிழர் கட்சியில் இணையத்தான் போகிறார்கள். குறைந்தபட்சம் அந்த செய்தியையாவது இந்த ஊடகங்கள் வெளியிடுகிறதா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.